வணக்கம். நம்ம வந்து Manmarabhu நேயர்கள் வந்து எங்களுடைய பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, புக் ஃபேருக்கு வந்துக்கிட்டே இருக்கீங்க, நிறைய புத்தகங்கள் வந்து வா பார்த்துருப்பீங்க, வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம், கல்வியியல் பணிகள் கழகம் வெளியீடுகள். இது வந்து எஃப் ஃபிஃப்டி ஃபோரில் நிற்கிறோம். ஆனால் ஏன் நாங்கள் இங்கே வந்தோன்னா, என்னங்க கல்வியியல் பண்ணால் எட்டாவது கிளாஸ் பசங்க புஸ்தகம், ஒன்பதாவது கிளாஸ் பசங்க புஸ்தகம் தானே இருக்குன்றீங்களா? கண்டிப்பாக இல்லை. உள்ளே வந்து பாருங்களேன், தொல்லியல், கீழடி, பொருநை எல்லாமே பார்க்கலாம். வாங்க வாங்க, ஓடி போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, பொருணை ஆற்றங்கரை நாகரீகம், தொல்லியல் துறை வெளியீடு. இது பாருங்க, பொருணை பற்றி, ஆதிச்சநல்லூர் பற்றி, கொற்கை பற்றிலாம் இதில் இருக்கும். இது ஆங்கிலத்திலேயே இருக்கும். நான் வெறும் இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுத்துட்றேன். இதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பாருங்க, கீழடி. இது வந்து கீழடியுடைய பண்பாட்டின் வேர்களை தேடி அப்படின்னு. அதோட இன்னும் ஒரு குறிப்பிட்டு நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, தமிழ்நாட்டு வா இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நூல். என்னன்னா, தமிழ்நாட்டு வரலாறுல பா என்ன போட்டிருக்காங்கன்னா, வாழ் தமிழ்நாட்டு வரலாறு சங்ககாலம் வாழ்வியல். இது வந்து கண் நல்ல அருமையான புத்தகம். இது வந்து யார் போட்டிருக்காங்கன்னா, நல்ல பெரிய பெரிய ஒய் சுப்ராயலு சார், அப்புறம் வந்து காத்தா திருநாவுக்கரசி, மீனாட்சி சுந்தரம், கொண்டல் மகாதேவ், இப்படி தங்கவேலு சார், நிறைய ஒரு சிறந்த கொடுமுடி சண்முகம், இவங்கெல்லாம் வந்து இந்த புத்தகத்துக்கு வந்து எழுதியிருக்காங்க. இது பாருங்க, சமய அமைப்பு, சங்ககால நகர வாழ்க்கை, உழவர் வாழ்க்கை, அந்தணர் வாழ்க்கை, சமுதாய தலைவர்கள், ஆடை அணிகலன்கள், மணப்பொருட்கள், இது எல்லாமே இது வந்து மிகவும் சிறப்பான புத்தகங்க. இதை கண்டிப்பாக வந்து சங்ககாலத்தை பற்றி மட்டுமன்று, தாம் தொல்லியலை பற்றி ஆய்வு செய்வர் நூல் ஆய்வு செய்பவர்களுக்கு இது வந்து ஒரு அடிப்படை நூலாக கண்டிப்பாக இருக்கும். அதனால இது பயனடையலாம். இங்கே பாருங்க, இது வந்து சங்ககால அரசியல். இதுல என்ன இருக்குன்னா, எல்லா அரசர்களை பற்றியும், சேர சோழ பாண்டியர்கள் பற்றிய அவருடைய கால கணிப்பு, இது எல்லாமே இருக்கும். இது வந்து மூவா இது முதல்ல வெளியிட்டது வந்து எந்த இடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது வெளியீடு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரீபிரிண்ட் தான் பண்ணியிருக்காங்க. முதற் பதிப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து மிகவும் சிறந்தது. இந்த புத்தகத்தை நீங்க வாங்குனீங்கன்னா, அடிப்படையாக சங்ககாலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த புத்தகத்தை வந்து வாங்கி பயனடைங்க. இது அதனால இந்த மாதிரி நிறைய பொ புத்தகங்கள் வந்து இவங்க போட்டிருக்காங்க. அதனால நம்ம இப்போ வந்து அடுத்த ஒரு இதுக்கு வந்து நம்ம போய் பார்க்கலாம். அடுத்த ஒரு ஸ்டாலுக்கு போய் அந்த புத்தகத்தை பற்றி நம்ம போய் பார்க்கலாம். இங்கே வாங்க, பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வாங்க, வந்து இதை வந்து வாங்கிட்டு போங்க. இப்போ நாம் இப்போ இங்கே இருக்கிற இடம் வந்து இந்து சமய அறநிலையத்துறையின் பதிப்பக வெளியீடுகள். உள்ளே பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே வியப்பாக இருந்தது. ஏன்னா சிற்பச்செந்நூல் அப்படின்னு கணபதி ஸ்தபதி அவர்களுடையது, கட்டிடக்கலை, கோயில் கட்டிடக்கலை. நான் நினச்சா வெறும் தல வரலாறுகள் தான் இருக்கும்னு, ஆனால் கட்டிடக்கலை, கட்டிடக்கலையின் அமைப்பு எல்லாமே வந்து இந்திய கட்டிடக்கலை, இது மாதிரி கட்டிடக்கலைகள் பற்றி பல செய்திகள் உள்ளே போட்டிருக்காங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம். கல்வெட்டுகளில் கோயில்களும் கொடைகளும் செய்யாறு சா கிருஷ்ணமூர்த்தி போட்டிருக்காரு. ஊரும் பேரும், சிற்பக்கலை, கட்டிடக்கலை யார் எழுதியிருக்கான்னு பார்த்துடலாமா? ஆனால் இது இவங்களுடைய வெளியீடு, அதனால சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஆ சாத்தான்குளம் ஆர் ராகவன் எழுதியிருக்காரு. இது பழைய சிறந்த எழுத்தாளர் அவர். அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஒரு பார்வை அப்படியே பார்த்துட்டே வருவோம் என்னெல்லாம் இருக்குன்னு. நான் இப்போ இங்கே சிற்பச்செந்நூல் பார்த்தேன், அதோ இருக்கு பாருங்க சிற்பச்செந்நூல். இது வந்து சிற்ப கலாரத்னம் கலாநிதி வை கணபதி ஸ்தபதி. இது வந்து ரொம்ப நாளாக எங்களுக்கு கிடைக்காம இருந்ததுங்க. எங்கேயோ தேடி தேடி திரிஞ்சோம், அப்படியே ரொம்ப பழையசு தான் கிடச்சிது எங்களுக்கு. ஆனால் இது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டில் வெளியிட்டது. இப்போ வந்து சூப்பராக இதை வெளியிட்டிருக்காங்க. இங்கே பாருங்களேன், கை அமைப்பு, சிற்பங்களுடைய கை அமைப்பு எப்படி இருக்கும், இடுப்புல கையெல்லாம் எப்படி வச்சிருப்பாங்க ஒரு ஒரு சிற்பத்துக்கும், அப்புறம் சிற்பத்துடைய அளவுகள் எப்படி இருக்கும், அப்புறம் மகுடங்கள், சிற்ப மகுடம். இது வந்து தொல்லியல் மாணவர்களுக்கு, கட்டிடக்கலை, சிற்பக்கலை மற்றும் கலைகள் பற்றி அறிகிற மாணவர்களுக்கு இது ஒரு சிறந்த ஒரு நூலாக இது கண்டிப்பாக இருக்கும். இதை கண்டிப்பாக வாங்கி நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அமைப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் விலை தான் கொஞ்சம் அதிக மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இப்போ என்ன விலைன்னு பார்த்துடலாமா நம்ம? அறநூறுவா தான். அறநூறுவாய்க்கு ஒர்த்து தான், இதுக்கு வாங்கிக்கலாம். ஏன்னா அழகாக இருக்குல்ல, எவ்வளோ இவ்வளோ படங்கள் வந்து போட்டு இதை பாருங்க, அமைப்புலாம் போட்டிருக்காங்க பாருங்க. ஒரு ஒரு இறை உருவங்கள் வந்து எப்படி இருக்கும்னு போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த அமைப்புலாம் போட்டது மிகவும் சிறப்பு தான். இது ஒன்று. அப்புறம் வேறு ஏதாவது, ஆனால் எல்லாமே நல்லா தான் இருக்குது இவங்களுடைய. இப்போ இது வந்து பாருங்க, folk deities of worship traditions and customs in Tamil Nadu. இது ரொம்ப நல்லா இருந்து உள்ள நல்ல நிழற்படங்கள், நல்ல ஃபோட்டோஸ் இருக்குது. செய்திகள் வந்து, அதாவது நம்ம நாட்டார் தெய்வங்கள், நம்மளுடைய குடும்ப தெய்வங்கள், நம்மளுடைய குல தெய்வங்கள், இதை பற்றிய கருப்பணசாமி, ஐயன் ஐயனார், இந்த மாதிரி உருவங்களை பற்றி நிறைய செய்திகள் இதில் இருக்குது. மாசாணி அம்மன், இந்த மாதிரி நிறைய இறை உருவங்கள் பற்றி நிறைய இருக்குது. இதை வாங்கி கூட நம்ம பயன்படுத்தலாம். நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் தேவாரம், ஆஹ் திருப்புகழ், தேவாரம், அது இவங்களுக்கே உள்ள உரிய பல இதை போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் தொல்லியல் சார்ந்த புத்தகங்களாக இருக்கு. அதனால இதை வந்து நம்ம பார்க்கலாம். இது இந்த நூல் பாருங்க, ஆஹ் ஆலய நிர்மாண பிம்ப லக்ஷணன் சிற்ப நூல் அப்படின்னு. பிம்ப லட்சணம்னா எப்படிலாம் அந்த அமைப்புகள் அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது எழுதினவங்க முத்தையா ஸ்தபதி அவங்க எழுதியிருக்காங்க. ஆலய நிர்மாண பிம்ப லக்ஷண சிற்ப நூல் அப்படின்னு ஒரு ஒரு பிம்பமும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இதுவும் நல்ல சிறந்த நூல் தான். பாருங்க, கட்டிட அமைப்பு எப்படி இருக்கணும், ஒரு தூண், நம்ம ஒரு கோயிலுக்கு போனோம்னா தூண் வந்து எப்படி இருக்கும், எந்த அமைப்புல இருக்கும், அஷ்டம் உயரம் என்னெல்லாம் இருக்கணும் எல்லாமே போட்டிருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் அளவுகள்லாம் போட்டிருக்காங்க. அதிஷ்ட அஷ்டபந்தனம், பந்த அதிஷ்டானம், அதிஷ்டானம்லாம் எப்படி இருக்கணும். அதனால இது வந்து இது நமக்கு ரொம்ப பயன் இல்லைன்னா அப்படின்னா கூட சிற்ப நூல்கள் படிக்கிறவங்களுக்கு பயன் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து சிற்பத்தை பற்றி ஆழ்ந்து படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஒரு பயனுள்ள நூலாக கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய கோயிற் கட்டிடக்கலைகள் பாருங்க. நம்ம பகுதி ஒன்று பார்த்தோம், இப்போ பகுதி ரெண்டு பார்த்தோம். இது பகுதி ஒன்று. இது யார் எழுதியிருக்காங்கன்னு பார்ப்போமா? இவர் அதே தான் சாத்தான்குளம் ஆர் ராகவன். நான் அதே சொன்னேன், இது ரொம்ப பழைய நூல், அந் அந்த காலத்தில் வெளியிட்டது. விலையும் அதிகம் கம்மி தான் பாருங்கள், முந்நூறுரூபா தான் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த புத்தகங்கள்லாம் வந்து ரொம்ப ஆய்வுகள் பண்ணி வெளியிடப்பட்ட நூல்கள். அதனால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி தொடர்ந்து நாங்கள் வந்து உங்களுக்கு தொல்லியல் சார்ந்து பல புத்தகங்களை வந்து அறிமுகப்படுத்திட்டோம்னு நினைக்கிறேன். அறிமுகம் அப்படின்னு சொல்கிறத விட இங்கெல்லாம் இருக்குது, அதனால் நீங்கள் போய் வாங்கலாம், பார்க்கலாம் அப்படிலாம் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக பயன் அடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்போ நான் நிறைய பேர் இப்போ பார்த்தேன், நான் மேடம் நீங்கள் சொன்ன புக்கு வாங்கிட்டேன்னு நிறைய பேர் பைய காமிச்சாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. புத்தகங்களுக்கு வந்து புத்தகங்கள் வந்து எப்பயுமே நம்மளை வந்து ஆளுமைப்படுத்தும், நம்மளை வந்து ஒரு ஒழுங்குபடுத்தும். அதுக்கு வந்து இந்த புத்தகங்கள் வந்து இருக்குது. நான் தொல்லியல் சார்ந்த புத்தகங்கள் வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரே இடத்துல நமக்கு வந்து கிடைக்கிறதுனால தான் நாங்கள் இதை வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு நினச்சோம். அதனால் இனிமேல் வந்து எங்களோட பயணம் செய்யுங்க. இனிமேல் பல தகவல்கள் தரவுகளையும் வந்து நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். எங்களோட பல அறிஞர்களும் பயணம் செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து தயவுசெய்து எங்களோட பயணம் செய்யுங்க. எங்கள் பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்புறம் வந்து Manmarabhuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் கொடுத்துருங்க. இது வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் கருதுகிறேன். அதனால் நீங்கள் வந்து எங்களோட பயணம் செய்யுங்க. நன்றி, வணக்கம். இதோட எங்களுடைய இந்த பயணத்தின் ஒரு தொடர்ச்சியை வந்து நிறைவு செய்து கொள்கிறோம். அடுத்த பயணத்தை எங்கே பார்க்குறோன்றதை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.